Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கிராஸ் கட்டிங் வீடியோ ஏதாவது போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி, அவங்களுக்காக தான் போட்டிருக்கேன். நிறையாவே வந்து நான் நேர் கட்டிங் தான் போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட வந்தது பூராமே நேர் கட்டிங் தான் அதிகமாக. கிராஸ் கட்டிங் வந்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தைப்பாங்க அப்படிங்கிறதுனால இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் கட்டிங் தான் போடுறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கஸ்டமருக்கு சிம்பிளாக வந்து ஒரு நீட்டான டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இந்த மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். லேஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கேன்வாஸ் மட்டும் கொஞ்சமாக யூஸ் பண்ணி இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஏன்ட்ட இருந்த கிளாத்து தான், அந்த கிளாத் வச்சு இந்த மாதிரி வந்து பேட்ச் போட்ட மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ நம்ம வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து போட போகிறோம். ப்ளவுஸ் கட்டிங் வந்து பொறுத்த வரையுமே பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப ஒரு நம்ம எதாக இருந்தாலுமே வந்து கற்றுக்கிற வரையும் தான் நமக்கு அது ஒரு பெருசாக தெரியும். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் அது வந்து அது அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சைடு நான் வந்து நாலாக மடித்து போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து கரை பக்கம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக வராது. ஏன்னா துணி வந்து கொஞ்சம் மீதி ஆகிற மாதிரி இரு பத்தாமல் போயிடும், ஜாயின் போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம வந்து கீழே ஃபஸ்ட்டு ஈவன் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஏற்றியும் தாத்தியுமா இருக்குது இல்லைங்களா. அடுத்தது எம்மிங்காக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுருக்கேன். இது அப்ராச்மெண்ட்டாக விட்டது தான், ஆனால் வந்து ஒன்றரை இன்ச் அந்த சைஸ் தான் வந்து வரும். பாருங்கள், ஒன்றரை இன்ச் சைஸுக்கு தான் நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம கொக்கி பக்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த கொக்கி பக்கத்தில் உள் பக்கம் எடுத்து விட்டுக்கோங்க. கையை கையை எடுத்துக்கிட்டு இப்படி வந்து அந்த கோட்டில் விளிம்பில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஓவர்லாக் போட்ட பக்கம் இருக்குது இல்லைங்களா, மேல் பக்கம், அதை இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா மார்க் பண்ணினது? அதுக்கு அடுத்தது இந்த சைடு அப்படியே இந்த சைடு வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிட்டு இது எக்ஸ்ட்ராவாக இன்னும் இவ்வளோ தையல் இருக்குது, நம்ம நாலு தையல் போக நமக்கு அது வந்து சரியாக போயிடும். இந்த டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட் பிடிக்கிற இடத்துல இப்படி துணியை மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு இதை அப்படியே இப்படி திருப்புறோம். திருப்பும்போது இந்த இடத்துல ஒரு மார்க்கு. ம் இப்போ அடியில் ஒரு துணி இருக்கும், அந்த துணியை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க், மொத்தம் நாலு மார்க்கு. இந்த நாலு மார்க்கே கரெக்டாக பண்ணிவிட்டு ப்ளவுஸ் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம பண்ண நாலு மார்க்குக்கும் நேராக அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இதுதான் குடஞ்சி பக்கம், இது இதோட இது. நம்ம வந்து போடுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அளவு ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து டேப் யூஸ் பண்ண மாட்டேன். உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் நான் வந்து இது டேப் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக ஒரு எட்டு இன்ச் வருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நாலு தான் வைக்கணும். சப்போஸ் ஒரு வேளை அஞ்சு கூட இருக்கலாம், ஆனால் நாலுக்கும் கம்மியாக மூணெல்லாம் இருக்கக்கூடாது. இரு அப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த கையோட சுற்றளவு ஒரு கரெக்டான ஷேப்பில் இல்லாமல் ஒரு தூக்கிட்டு இருக்கிற மாதிரியோ உள்ளார இதாக இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வந்து கையில் சொல்லுவாங்க. அதனால் கட்டிங் பண்ணும்போது இன்சைடு எட்டு இருந்தால் இன்சைடு நாலு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த பிசுரை கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற லைனை கட் பண்ணிடலாம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு அர்க்கார் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம குடஞ்ச பக்கத்தை கட் பண்ணுறோம். குடஞ்ச பக்கம் நீங்கள் கட் பண்ணும்போது இங்கிருந்தே கட் பண்ணக்கூடாது, இங்கிருந்தே கட் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல தான் மட்டும்தான் வந்து கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு அது வந்து சரியாக இருக்கும். இப்போ சென்டர் பாயிண்ட் கிட்ட ஒரு கட்டிங் கொடுத்துடலாம். இப்போ ரொம்பவே ஈஸியாக வந்து நீங்கள் வந்து கை கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது வந்து பேக் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் கட் பண்ணுறதுக்கு இது அப்படியே வந்து நான் திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு துணி இதில் கம்மியாக தான் இருக்குங்கிறனால நான் கீழே வந்து கம்மியாக தான் மடிக்கிற மாதிரி வந்து விடுறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி டாட் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா பேக்கு, அதை வந்து ரெண்டையும் இப்படி ஒன்றா எடுத்து வச்சுட்டு இப்படி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க, இதோட சென்ட்ரு. அடுத்தது வந்து நெக் போர்ஷன், இப்படி கழுத்து வந்து நம்ம தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கழுத்து ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டு அதோட சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ இதோட சென்ட்ரு போர்ஷன் இதுதான். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்தது ப்ளவுஸோட உயரம் எப்படி பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட்டை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இப்படி மேலேருந்து கீழே வரையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ரெடி அளவு ப்ளஸ் அதோட எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் இன்ச் தையலுக்காக. இப்போ இதில் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து தெரியும் எப்படி வந்து கரெக்டாக வைக்கிறது அப்படின்னு. அடுத்தது இப்போ நம்ம மார்க் பண்ணினதை கரெக்டாக இதில் வந்து நம்ம வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு நெக் போர்ஷனையும் கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுவே வந்து அழகாக நெக் வந்து உக்காந்துக்கும். பார்த்தீங்களா, இது வந்து அழ அழகாக அப்படியே நெக் வந்து உக்காந்துக்குச்சிங்களா. இப்போ இதில் நம்ம ஒரு மார்க்கிங் தான் வந்து பண்ணுறோம். பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கால் இன்ச் தள்ளிக்கலாம். தள்ளிட்டு இந்த சைட்லேயும் வந்து அதே மாதிரி ஒரு கால் இன்ச் தள்ளிக்கலாம். தள்ளிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா கீழே இந்த இறக்கம், அப்புறம் இந்த இடத்துல எல்லாம் இந்த இடம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கீழேருந்து மேலே வரையும் இந்த ஆம்கோல் கிட்ட வந்து ஒரு கால் இன்ச் மேலே இது வந்து ரெடி அளவு, எக்ஸ்ட்ராவாக இது தையலுக்கா இவ்வளோ தூரம் விட்டுறோம். இப்போ ஆம்கோல் கிட்ட வர வளைவை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு விரலை இப்படி வச்சுக்கோங்க. அதாவது இந்த கோட்டுக்கும் மேலே மேலே வச்சுட்டு அதை அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா அந்த கை வந்து எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டுட்டு கீழே வரையும் இந்த இடத்துல கோடு போட்டுக்கிறோம். இது எக்ஸ்ட்ராவாக விட்டது, இதுதான் இதோட ரெடி அளவு. அப்புறம் நம்ம வந்து நெக் போர்ஷனையும் வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். இது வந்து கழுத்து பகுதி அதே மாதிரியே வரைஞ்சி, அப்புறம் இது ஆம்கோல் சைடு அதே மாதிரியே வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வரைஞ்சிட்டோம். இப்போ வரைஞ்சதில் இந்த ஆம்கோல் கிட்ட வர்ற அளவு சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணணும். மொத்தம் எவ்வளோ வருது? நாலரை பக்கமாக வருது அப்படின்னா ரெண்டே கால், அதில் பாதி நமக்கு. அப்போ இந்த இடத்துல தான் மார்க் பண்ணும். அடுத்தது இந்த சைடு, இது வந்து பார்த்திங்கன்னா நாலு மூணே முக்கால் வருது அப்படின்னா மூணே முக்கால்னா நாலில் ஒரு பாயிண்ட்டு தான் வந்து கம்மியாகுது. ரெண்டு ரெண்டில் ஒரு பாயிண்ட் கம்மி, ஒன்றே முக்கால் இந்த இடத்துக்கு வர மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் இந்த இடத்துக்கு வரையும் வர மாதிரி ஜாயின் பண்ணி வெட்டி விட்டுடலாம். இப்போ இதையே நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஆம்கோல் சைடு எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. இது வந்து லைட்டாக தான் நமக்கு இந்த ஆம்கோல் கிட்ட வந்து துணி இருந்தது, அதையும் நம்ம வந்து இப்போ கரெக்ட் பண்ணி வெட்டி விட்டுட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு சின்னதாக கட் கொடுத்துடலாம். இப்போ ப்ளவுஸோட பேக் நெக் வந்து முடிஞ்சுது. அடுத்தது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் நெக் போட போகிறோம். ஃப்ரண்ட் நெக் போட போகிறது கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கணும். கிராஸ் கரெக்டாக எடுத்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து கஸ்டமர் போடும்போது நமக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்து சொல்ல மாட்டாங்க. நீங்கள் போடுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துணி இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நேராக வர்றதுக்கும் இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிராஸ் வரும். அல்ல அப்படின்னா வந்து இந்த கார்னர் வர மாதிரி பார்த்து போடுங்க. அப்போ தான் வந்து கிராஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி தான் போடணும். அதுக்கு பதிலாக இப்படி போடுறது, இல்லை கொஞ்சம் இப்படி போடுறது, லைட்டாக கிராஸ் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி போடுறது, அந்த மாதிரியெல்லாம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து சரியாக வராது. இப்போ நெக்குக்கு நம்ம வந்து வரைஞ்சிடலாம். நெக்கோட அளவு பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் மூணு இன்ச் வந்து நெக்கோட அளவு இருக்குது. இப்போ நம்ம இதை வரைஞ்சிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதே மாதிரியே வந்து நெக் போர்ஷனை கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு மேலேயும் ரெடி அளவு, எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான அளவு. அடுத்தது இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இதை கொண்டு வரோம். கொண்டு வந்தோம் அப்படின்னா மேலே ஒரு கால் இன்ச், கீழே ஒரு கால் இன்ச், பட்டி பீஸ் முடிஞ்சோடனே ஒரு கால் இன்ச்சு, அப்புறம் இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு, அப்புறம் இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு, ரெண்டு பக்கம் கால் கால் இன்ச்சு விட்டுட்டு அதே மாதிரி ஆம்கோல் சைடு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பட்டிக்கும் கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு, இது எக்ஸ்ட்ராவான துணி, இது ரெடி அளவு. இப்போ நம்ம ஆம்கோல் சைடு வந்து மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு மூணு விரலை வச்சுட்டு அப்படியே திருப்பி இப்படி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதுலேயே நம்ம வந்து கோடு வரைஞ்சிடலாம். இப்போ நமக்கு இதோட ப்ளவுஸோட சென்ட்ரு பார்ட் வந்து வேணும். சென்ட்ரு பார்ட் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட் எடுத்துக்கோங்க. ஷோல்டரை வந்து சென்டராக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் ஷோல்டர் சென்டராக வச்சுட்டு டாட்டை கரெக்டாக இப்படி வச்சுட்டு ஒரு சின்ன கிராஸ் மாதிரி வரும். அந்த கிராஸை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இப்போ கிராஸ் கட்டிங்க்கு கிடச்சிருச்சு. இப்போ இந்த நெக் போர்ஷன் ஏதாவது நமக்கு கோணையாக இருந்தாலோ இல்லை சரி பண்ணணும் அப்படின்னாலோ இப்போ நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு இன்ச் வந்து வரும். அதே மாதிரி மூணு இன்ச் இருக்குது பார்த்திங்களா நெக்கோட அளவு. இப்போ நமக்கு இது வந்து ரொம்ப மேலால் வர மாதிரி இருந்தாலும் அப்படியே லைட்டாக நம்ம வந்து இந்த இடத்துல குடஞ்சி வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெ நல்லா நெக் வந்து ரவுண்டாக அழகாக வந்து வந்துடும். அதே மாதிரியே இந்த சைட்லேயும் ஆம்கோல் சைட்லேயும் நம்ம வந்து இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சு வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா இந்த ஆம்கோலுக்கும் இந்த ஆம்கோலுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த ஈவன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ரொம்பவே ஈஸியாக ரொம்ப தெளிவான விளக்கத்தில் நான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வந்து சொல்லியிருக்கிறேன். இதை விட வந்து நீங்கள் குழம்பிக்கவே வந்து தேவையில்லை. இந்த த இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ப்ளவுஸ் கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நெக் போர்ஷனும் வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை இந்த மூணுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இதில் வச்சு பார்த்துக்கலாம் நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது.
ஓகே, இதில் இப்போ என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சரியாக தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் கரெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. நமக்கு இந்த குடஞ்ச பக்கம் வந்து லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை மட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவும் பண்ணியாச்சு. இந்த நெக் போர்ஷன் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து இதாக இருக்கிறதுனால அதையும் வந்து லைட்டாக இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி. பட்டி எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தலாம். இதில் வந்து ஒரே ஒரு கொஞ்சம் தான் துணி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பட்டிக்கு வேற ஒரு துணி ஜாயின் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த கிராஸ் பீஸ்லேருந்து கம்மி கம்மியாக வந்து நம்ம வந்து துணி எடுக்கிற மாதிரி இருக்கும். பட்டிக்கு நீங்கள் எடுக்கிறப்ப அதே மாதிரியே கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இப்படி வந்து பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு கீழே வந்து கால் இன்ச் மடிச்சு தைக்கிறோம். அப்புறம் மேலே வந்து இந்த ஓவர்லாக்கோட வர இடம், அப்புறம் இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அடுத்தது அதே மாதிரியே இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. துணியை இப்படி மடித்து வச்சுட்டு கீழே கால் இன்ச் ப்ளஸ் அதோட இந்த இடத்துல ஓவர்லாக்கில் வர இது இதை மட்டும் மார்க் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இதை நம்ம வந்து இப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாம். பட்டி தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இது ரெண்டுமே ஒரே ஈவனாக இருக்கணும். இந்த இடம் மட்டும் ஒரு அரை இன்ச் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே ஹால் அந்த மாதிரி இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலரையே இருக்குது. இப்போ நமக்கு இது சரியாக போயிடும். இப்போ இந்த சென்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது மூணே முக்கால் அவ்வளோதான் வந்து வருது. இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு சின்னதாக கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து அந்த சைடு வைக்க வேண்டிய பக்கம். இப்போ இன்னொரு பீஸ் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா துணி பத்தலை. சரி, இப்போது இந்த ஒரே ஒரு பீஸ் தான். அதுக்கப்புறமே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக பேக்கில் வந்து துணி கொடுத்து தான் வந்து தைக்கணும். அடுத்தது கொக்கிக்கு வி பீஸ்க்கும் வந்து துணி வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து கிடச்சிரும். கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் கிடச்சிக்கும். அடுத்தது கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை சிங்கிளாக போட்டு நீங்கள் கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணுங்கள், இல்லை டபுளாக போட்டுறதுனாலும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இது சரியாக வரலைன்னா ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமே கட் பண்ணுங்கள், சரியாக இருக்கும்.
நமக்கு ஒரு அஞ்சு ஆறு பீஸ் இருந்தாலே போதும் கிராஸ் பீஸ்க்கு. கிராஸும் கரெக்டாக எடுத்தால் தான் நமக்கு வந்து அந்த நெக் போர்ஷன் அழகாக வரும். நாலு பீஸ் இருக்குது, இதுவே போதும். இது எக்ஸ்ட்ராவாக ஒன்று, அஞ்சு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் கிராஸ்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு சின்ன லைக் போட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து வீடியோவை போடுறேன். Bye friends.